Tamil Tutorials World நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ganesh. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா filmora இந்த ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். பிசிக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து மொபைலுக்கு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெஸ்ட்டு வீடியோ எடிட்டிங் ஆப்னு சொல்லலாம். நம்ம வந்து ஒரு வீடியோவை எந்த மாதிரிலாம் எடிட்டிங் பண்ண விரும்புகிறோமோ ஸோ அந்த மாதிரியான எல்லா ஃபீச்சர்ஸுமே அதில் கொடுத்துருக்காங்க. ஒரு வீடியோவை நம்ம வந்து ட்ரிம் பண்ணிக்க முடியும். அதுக்கு வந்து நம்ம பிரைட்னஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலமெண்ட்ஸு, டைட்டில்ஸு, சப்டைட்டில்ஸ், இந்த மாதிரி எவ்வளோ ஃபீச்சர்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நம்ம வந்து இன்றைக்கி ஒர்க் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் இந்த filmora இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ஸோ இது இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா filmora app வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விண்டோ இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் கிரியேட் நியூ வீடியோன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த நியூ வீடியோவை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணுமோ எல்லா வீடியோவையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வீடியோ நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த வீடியோவை நம்ம வந்து எப்படி ட்ரிம் பண்ணலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பாட்டமில் ரெண்டு ப்ராக்ரஸ் பார் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வீடியோவை வந்து நீங்கள் ட்ரிம் பண்ண விரும்புறீங்களோ ஜஸ்ட் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா போதும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஃபைனலாக டாப்பில் ஓகேன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அந்த வீடியோ வந்து ட்ரிம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வீடியோவை ட்ரிம் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் ஆப்ஷன், ஒரு வீடியோவை எப்படி கிராப் பண்ணுறது. கிராப் அந்த மெனுவை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் நம்ம ஒரு வீடியோவை எந்த சைஸ்க்கு வேணாலும் நம்ம வந்து கிராப் பண்ணிக்க முடியும். பிசிக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம், அதே மாதிரி தான் நம்ம ஈஸியாகவே கிராப் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு சப்டைட்டில், நம்ம ஒரு வீடியோவுக்கு சப்டைட்டிலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். எந்த பொசிஷனில் வேணாலும் நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்க முடியும். நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக சீக்வன்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும் சப்டைட்டில் பொறுத்த வரைக்கும். ஸோ ஈஸியாகவே நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து கேன்சல் கொடுத்துட்றேன். இதில் பார்த்தீங்கன்னா PIP, next voice over, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். இப்போ வந்து ஆடியோ மிக்சர் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து மெயினாக நம்ம வந்து தனியாக இம்போர்ட் பண்ண ஆடியோவையும் நம்ம வந்து இதில் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ வீடியோவில் ஒரு ஆடியோ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஆடியோ, நோ வாய்ஸ் ஓவர், இதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு ஃபில்டர்ஸ், இது வந்து நம்ம இமேஜஸ்லேயே பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இதில் வந்து ப்ரீசெட்ஸ் வந்து நிறையா இது கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த கலர் ஒர்க் ஆகுதோ, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நிறையா ஃபில்டர்ஸ் வந்து இன்பில்டாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் வீடியோவுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை நீங்கள் வந்து செட் பண்ணிக்க முடியும். இதில் இன்பில்டாகவே நிறையா இது கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஓவர்லேஸ். அந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் ப்ரீசெட்ஸ் வந்து நிறையா இது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் வீடியோவுக்கு வந்து எது மேட்ச் ஆகுதோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நிறையா இது அட்ராக்டிவாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பிசியில் பார்த்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்துருப்பாங்க. ஆப்னால நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. இதில் ஃபிலிம் ரோல், இதில் வந்து ஃபிலிம் ரோல் எஃபெக்ட்னு நிறையா எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த எஃபெக்ட் பிடிச்சிருக்கோ அந்த எஃபெக்ட்டை நீங்கள் வந்து உங்கள் வீடியோவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேப்சர் பண்ண வீடியோ இதில் இம்போர்ட் பண்ணி இந்த எல்லா எஃபெக்ட்டுமே நீங்கள் வந்து ஆட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட்டு எலமெண்ட்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து சின்னதாக ஒரு கிளிப் ஆர்ட் மாதிரி ஆட் பண்ணியிருப்போம் ஃபோட்டோஷாப்பில். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இது வந்து அனிமேட்டடாக இருக்கும். Stars, leaves, fog, balloons, plane, arrow இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. Next titles. டைட்டில்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ரீசெட்ஸ் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வந்து ஸ்டைலிஷாக நம்ம வந்து அனிமேட்டடாக நம்ம வந்து ஒரு டைட்டில் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். பட் பிசியில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ டைட்டில்ஸ் கொடுத்துருந்தாங்க. பிளக்கின்ஸும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் இதுக்கு நம்ம வந்து ஒரு சிலதுக்கு நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். டேப் டு ஆட் டைட்டில்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த டைட்டில் வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு Tamil Tutorials World நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு டைட்டிலாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து எந்த டைட்டில் வந்து மேட்ச் ஆகுதோ அந்த டைட்டிலை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவோட ஸ்பீடை நம்ம வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேணுமா, ரொம்ப ஸ்லோவாக வேணுமா, ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வீடியோவை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதில் உங்களுக்கு வந்து எந்த ஆப்ஷன் வேணுமோ அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நான் வந்து இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் பெருசாக சொல்ல தேவையில்லை, நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பட் இருந்தாலும் நான் வந்து பேசிக்காக என்ன வந்து யூஸ் பண்ணுவோமோ அதை நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். பிரைட்னஸ், கான்ட்ராஸ்ட், சேச்சுரேஷன், ஷார்ப்னஸ் இந்த மாதிரி நம்ம வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ப்ராக்ரஸ் பார் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற பிரைட்னஸ், கான்ட்ராஸ்ட் எல்லாமே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து பிசியில் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவோமோ ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு கிளிப்பை வந்து நம்ம டூப்ளிகேட் பண்ணுறதுக்கும் இதில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டெலிட் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். ஃபைனலாக நம்ம வந்து சேவ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப், Facebook எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe.